முதலாளி என்ன ஒரு மாதிரியா முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா சீக்கிரம் பணத்தை வைக்க ஆஹ் ரெண்டு ரூபாய் எழுவதுதா சார் ஏன் சார் இந்த முப்பது பைசா என்ன பண்ண நீயே வச்சிக்க கருணுக்கு கரணுக்கு அப்புறம் தாராள மனசுள்ளவர் நீங்க ஒருத்தர் தான் சார் ஏய் முதலாளி வரத்துல எந்திருத்து ஓடிடுது வைத்தியக்காரர் ஆ வச்சிடலாம் ஆமா ஓகே என்ன சார் ஆ என்னையாது என்னது நம்ம நாட்டுல அடிச்ச நோட்டுதானா இப்படி கசையை கிடக்குது டூ செவன்டி சார் என்னது டூ செவென்டியா ஆஹ் அந்த டேபிள்ல எக்கச்சக்கமான பிளேட் இருக்கு டூ செவன்ட்டிங்கிற சார் ஒவ்வொரு ஆர்டர் பண்றான் சார் மூணு பிளேட்டு சாம்பார் ஏய்யா சாம்பார்ல எலும்பா போட்டுருந்துச்சு ஆஹ் என்ன அவன் டேபிள்ல பாரு எக்கச்சக்கமான எலும்பு இருக்கே சார் பக்கத்து டேபிள்ல சார் இங்க நடக்கிறது எதையுமே நான் வெளிய சொல்ல மாட்டேன் இப்படித்தான் இருக்கிற இந்த நம்ம கன்சல்ல வேலை செஞ்சாலே எவனுக்குமே சின்சியாரிட்டி தானாவே வந்துரு, நம்ம ராசி எப்படி

சப்ளையர் சார்னு சொல்லுவேன் போடா இதெல்லாம் உனக்கு புரியாதுரா

மாஸ்டருக்கு நூறு மில்லி வாங்கி கொடுத்தேன் ரெண்டு முழு கோழிய நெய்ல போட்டு கொடுத்தேன் அப்படியே எலும்போட உள்ள இறக்கிட்டேன் பாலைவன தோட்டம் மாதிரி ஒரு வாரத்துக்கு இருக்கும் மை பிராப்ளம் ஓவர் இவர் பிராப்ளம் சாப்பிடல ஏன்டா சாப்பிடல காசு இல்ல என்ன காசு இல்லையா முதலாளி தெரியாம கல்லாப்பட்டில இருந்து இருபது ரூபாய் திருடி கொடுத்தனே என்னடா பண்ண அங்க பாருப்பா என்னடா இது கம்பெனி விளம்பரத்துக்காக மாட்டிருக்கியா காதல் கடையாளமா மாட்டிருக்கேன் பகத்துக்கும் வஞ்சனை பண்ணிட்டு பிரியத்தை பிரேம் போட்டு மாட்டி வச்சிருக்கே உனக்குன்னா வாலிபு கோளாறு ஓவர் ஃபுல் ஆயிடுச்சா உன் இதயத்தை எந்த அளவுக்கு இம்சப்படுத்துற அந்த கனவு கண்ணி யாரடா ஐ வாண்ட் டு தட்டு சி லேடி கேள் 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 ஒரு நாளைக்கு ஹோட்டல் கூட்டி வாடா அதெல்லாம் பெரிய இடத்து போனடா கையில காசு இல்லாதப்போ ஸ்டைல ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்டுட்டா ஆமா நீங்க அப்படியே காசோட வந்துதான் கொட்டிக்கிட்டு போறீங்க அடப்பு எங்க சரக்கு மாஸ்டருக்கு இருநூறு மில்லி வாங்கி கொடுத்தா ஒரு கல்யாணத்தையும் நடத்திப்படலாம் டேய் இந்தியாவிலே விலவாசி இருக்கிறது எங்க ஹோட்டல் தாண்டா அது குறிப்பா ஏன் டேபிள்ல தான் முப்பது வயசா பண்றேன் வாங்க இந்த

நவெஜிரியன் சாப்பிடுவீங்களா அவர் மனசங்க சொல்லுங்க ஸ்வீட் கார்ன் சிக்கன் சூப் சிக்கன் சிக்கன் ஸ்பிரிங் ரோல் தண்டூரி சிக்கன்

எல்லாத்துக்கும் பிளேட்ல போட்டு எனக்கு நெத்தியில போட்டிருக்கியடா ரெண்டு பேரும் சேர்ந்து நானூறு ரூபாய்க்கு தின்னு இருக்காங்க வெறும் நாலு ரூபாய்க்கு பில்லு போட்டு இருக்கியே நீ உருப்படவே நானே ஓட்டு இருந்துச்சு அன்னைக்கு இந்த ஹோட்டல் நடக்கறதுல எதையுமே வெளியில சொல்ல மாட்டேன்னு சொன்னியே நான் அப்ப நம்பலடா இப்ப எல்லாத்தையும் நம்புறேன் இல்ல இல்லடா

ஞ்சு வருஷம் பொறுமையாக வாழ்ந்திருக்கீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஞான பண்டிதா சண்முக குமரகுருபராசிவாய ஊ நமச்சிவாய

சிரமம் பார்க்காம அறுநூத்தம்பது ரூபா சம்பளத்துல நான் வச்சிருக்கான் பண்டிகை பண்டிகை போட சொந்தம் கேட்டதுக்கு அப்புறம் தான் தர்றான் இல்லாட்டி இவன் என்னடா வப்பீங்க அது எங்கள் பிறப்புரிமை ஓகே யூ லண்டன் வந்தா நான் உங்களை மீட் பண்றேன் சரி நைஸ் ஸ் மீட் இந்தியா குடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா தயவு செய்து என்ன மன்னிச்சிக்கோங்க தங்கச்சிங்கனு மன்னிச்சிங்க டே இது அவரதுடா ஐ வரத்துமா சார் ஆஹ் சானதாய் இதை வச்சிங்க ஏர் பெரிய மெண்டலில் திரும்பும் போது போர தெளிஞ்சிடும் ரொம்ப போயிடும் Oh, uh, thank you, sir. Hmm. Moody Where's hmm. Why is the door? Why is the door? Oh, what is this, Oh, thank you. Oh, uh, <laughs> oh who is that? Oh. Where are you coming from, Oh, sweet. So I. <laughs> hey.